நாட்டை யார் தான் ஆள்றது அந்த பொண்ணு கதி நாயுடா மகாராஜாக்கள் அப்படிதான் இருந்தாங்க எல்லாம் மகாராஜா அப்படி இருந்து வாய்ப்பு இல்லை இப்போ ஐம்பதாவது படத்திலயும் அந்த காலத்து மகாராஜா எழுபத்தி ஐந்தாவது நூறாவது படத்துல முதல்வர் பிரதமர் கவர்னர் ஜனாதிபதி அதாவது மகாராஜ் கீழே தான் பதவி நீங்க சொல்றது வந்து அது கீழே போயிருக்கல இல்லையா இல்ல இந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன மகாராஜாங்கிறது அப்படி யோசிச்சிருக்கேன் எனக்கு இந்த படத்தை மகாராஜா வச்சதே வந்து ஒரு சாமானிய தொழிலாளி அவனுக்கு மகாராஜான்னு தெரிவிச்சு அவன் அந்த அந்த சீட்டை சிம்மாசனம் மாற்றுறது இல்லை அது நான் ரொம்ப ரசிக்கிறாங்க ஸோ அதனால டைட்டில் வந்து ஐம்பதா படம் அப்படி இருக்கும்னு வைக்கவே இல்லை அது அமைஞ்சு போச்சு சார் சுதஞ்சாருக்குன்னு நான் நினைக்கல இயக்குனர் இருக்கும்னு நினைக்கல அது அமைஞ்சு போச்சு ஸோ அது வந்து பொதுவாகிடுச்சு இந்த மகாராஜா டைட்டில் ஓகே ஸ்ட்ராங்காக ஏதாவது வேணும்னு பண்ணுறது ரெண்டாங்க மகாராஜான்னு சொல்லும் போது இது வச்சுக்கலாம்னு சொன்னாரு இல்ல யோசிக்கலாம்னு ஒரு மூணு நாளில் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இது பண்றது சார் மேடையில் அவர் அதையும் மறுத்து பேசல அவருக்கு போன் எடுக்கலங்கிறது உண்மைதான் அவர் காசு கொடுத்து பல எடுக்க சொன்னாரு உண்மைதான் என்ன உண்மை சொல்லிட்டாரு முக்கியமா அவருக்கு நிஜமா இருக்கு வந்து இன்னும் பேசவோ மறைச்சு பேசவோ தெரியல

ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்கு அங்கே துபாயில் வேலைக்கு அங்க அங்கே பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னாங்க ஆயிரம் ரூபா சார் எங்கிட்ட இப்போ பாஸ்போர்ட் இல்லை நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணி டைம் ஆகிடும் எனக்கு சீக்கிரம் போகணும் பத்து நாளில் ஊர் போகணும்னு சொல்லிட்டாங்க சார் அப்போ வந்து நானே என்னோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ரேஷன் கார்டு கண்டெக்ட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போய்ட்டேன் அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க காசு கொடுன்னு சொன்னாங்க கையில் சுத்தமாக காசு கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது அப்போ நான் இருந்தே இல்லையா ஓகே அப்போது நான் நேராக இதுக்கு எனக்கு ஆர்வம் தெரியாதுவோ நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன் அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு சார் கொடுக்குற சூழ்நிலை வேலைக்கு போகிறேன் எனக்கு இது மாதிரி கேட்குறாங்க சார் சீக்கிரம் பண்ணுவோம் சொன்னேன் அவங்க நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட் அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்துருந்தது சார் அதை எடுத்து என்னோடய அப்ளிகேஷன் எடுத்து தம்பி நீங்கள் நாளைக்கு காலைல போயிடுங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் ஏரியா போலீஸ் போனேன் அவர் வந்து என்னை கேட்டாலும் உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமாங்க எனக்கு யாரும் தெரியாது ஆனால் எனக்காக அவர் சொல்லிருக்காரு பாஸ்போர்ட் கிடைச்சது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேலில் ஒரு தாத்தா வர்றது அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு எனக்கு இருபது வயசு போகும் அப்போ அவர் வந்து என்ன இரு இருபத்தி வயசுனு அவர் வந்தார் விஜய் அப்படின்னா போட்டு போனால் வெளியே வந்தால் பாலை இடத்துல மழை பெய்யுது நம்ம துபாயில் பெரிய அளவாக போகிறோடா அப்படின்னு நினச்ச கனவுளோட நான் போகிறேன் அங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் என்னோடய ரூமு ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்தேன் கொடுத்தாங்க அப்புறம் முடித்தோடனே என்ன நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க சரி கோயிலுக்கும் போயிட்டோம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு பெரிய ஆள் ஆகுறது சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்புறமா என்னோட ஆஃபீஸில் போனேன் முதலாளியை பார்த்தேன் இப்படி அப்புறம் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல அது ஓரளவுக்கு முடிமை வறுமைக்கு ஓ ஸ்டூடியுக்கு அது வசதியாக இருந்தது நான் சம்பாரிச்சுக்கணும் மாசம் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருந்தான் ஆனால் அங்கே சுற்றுனேன் இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படித்து முடிச்சோடனே குடும்ப மேல கொண்டு வரணும் இது வந்து க இளமையா இருந்த காலத்தில் கனவு வந்து டெண்டராக இருக்கும் இரு வயசு எல்லாருமே எதாவது சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும் அதுதான் ரொம்ப ஆழமாக இருக்கும் ஏக்கம் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் நான் சுற்றுன தெருக்கு வந்து துபாயோட தெருக்கு தெருக்கள் அங்கேதான் சுற்றிருக்கேன் அங்கேதான் இயங்கியிருக்கேன் எதையாவது பண்ண மாட்டோமா நான் இயங்கியிருக்கேன் ஒரு ஆப்கானிஸ்தான் போடுறதுக்கு ஒரு செக்கர் சொல்லவெக்கியா கம்பெனியோடு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆகிட்டேன் அன்றைக்கி என் சம்பளம் தரதா சொன்னது எழுபத்தஞ்சாயிரபா நினச்சினா அங்கே தான் போயிருப்பேன் நான் என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன் எனக்கு அது கிடைக்கல ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கிடச்சி அந்த இடத்துல பார்க்கும்போது நான் அதை எதையுமே பார்க்கல நான் அங்கே இயக்கத்தோடு சுற்றுனேன் அங்கே வெண்டிங் மிஷினுக்கும் அந்த காசு போட்டால் தம்சப்பு அதை கூட்டி சொல்லலாம் ஒருதெல்லாம் வச்சு இதை செலவு பண்ணலாமான்னு வேணாமான்னு யோசிச்சிட்டேன் ஏன்னா அங்கே இருக்கும் என்ன மாதிரி பழகரோட நிலம் அதுதான் என்ன காசு செலவு பண்ணிங்கன்னா வீட்டுக்கு அனுப்ப முடியாது கொண்டாட்டெல்லாம் முடியாது அங்கே வேலைக்கெல்லாம் போனால் எல்லோரும் ஒன்று கொடுவோம் ஒன்றா சமைச்சி பிரியாணி ரெண்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெலாம் துவச்சு காய போட்டுட்டு ஆனால் அங்கே கிரிக்கிற்கும் அந்த ஊரை பரதுபாய் தேர்தல் இருக்கும் அங்கே பிடிச்ச மகளை இருந்துட்டு திரும்பி முடிவு கூட தான் இருக்கும் ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோதான் அது இதை தாண்டி கனவு காண கூட நேரம் இருக்காது ஸோ அந்த ஞாபகங்கள் தான் வந்துட்டு இருந்தேன் ஒழிய எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்கணும் பாரு அப்போது அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுத்தினேன் அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்கிறேன் அந்த இடத்துல ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருக்குது அதில் நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா அத தான் ஒவ்வொரு நாளையும் நான் பாக்குறேன்னு நினைக்கிறேன் ஈரோவா இருக்கும் போது மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க இங்க இறங்குன்னு சொல்லும் மாஸ்டர்ல இருந்து எல்லாமே இறங்குறதுல இருக்கு முதல்ல வந்து இறங்குறது இல்ல கேரட் ரைஸ் போக ஆரம்பிச்சிருந்தீங்கன்னு சொல்லுவேன் நீங்க இல்ல இல்லாம ஈரோ இல்ல தீமை இல்லாமல் நன்மை நிறமை தெரியாது வெயில் இல்லாமல் எழுது தெரியாது அவ்வளோதான் கணக்கே உடைய அது ஈக்குவல் அது பேலன்ஸ் என் கணக்கு அதுதான் அவங்க நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளோதான் என்டர்டைன் பண்ணுறேங்கிறது ரொம்ப கவனமாக இருந்தேன் நான் விளையாணா பண்ணி உங்களை போர் அடித்து ரொம்ப அவசியம் கிரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோ அங்க அடிக்கிற படங்களை பாதிக்கும் ஆனால் நான் விழாணா அடிக்கும்போது எவ்வளோதான் என்டர்டைன் பண்ணலாங்கிறது தான் கணக்கு என்னவாக இருந்தாலும் சரி அது போடுபோக்குல பண்ணலைன்னு சொன்னேன் வேற ஒன்றும் இல்ல இல்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமா தருணமா இருக்கும் ஏன்னா ஐம்பதாவது படம் என்ன திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும் ஏன்னா இங்க நாற்பது நாற்பது அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஐம்பதுக்கு அம்பது அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது இந்த கதையில இந்த ஐம்பதாவது படத்துக்கு இதை சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க தோணுச்சு முதல்ல சரி எதுன்னு இங்க யாருக்கும் தெரியாது தெரிஞ்ச எல்லாருக்கும் சரியானதை கொடுத்துருக்கலாம் அந்த கணக்கு எனக்கு தெரியாது ரெண்டாவது இந்த கதை கேட்கும்போது ஒரு டேரக்டரோட பேஷன் கதை யாருங்கன்னா சொன்னேன் கதை யாருங்கன்னா அதை எடுக்கிறவங்கிட்டதான் தான் ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம் மக்கள்கிட்ட ட்ரெஸ்ஸாக என்ன டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது ஸோ எனக்கு இந்த டைரக்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது நான் திரும்பவும் பார்க்கல ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு நாலாம் மடி ரெண்டாம் மடி தான் படமே பார்த்தேன் அப்போ தான் பார்த்துட்டு அவன் பேசினேன் மற்றபடி டேரக்டர் அவங்க ரொம்ப பிடிச்சிது ஸோ இந்த கதை நல்லா இருந்தது அப்போது ஐம்பதாவது படம் ஆனால் சொல்லணும் இவர் சொன்னார் சுதந்திர சார் சொன்னார் சார் நானே பண்ணிடுறேன் ஐம்பதாவது படத்தை அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் படமும் நல்லா பண்ணி கொடுத்தேன் எனக்கு அவர் மலையும் பெரிய நம்பிக்கிறது ஸோ அப்படி தான் அமைஞ்சது இது எந்த பிளானும் இல்லை அப்புறம் எனக்கு வந்து ஐம்பதாவது படம் நல்லா ஓட நடிச்சா அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னாவது படம் தான் எல்லா தயாரிப்பு பணம் போட்டு எடுக்கிறாங்க ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தான் ஒழிய ஐம்பதுங்கிறது ஒரு இந்த கடன் கொஞ்சம் பாதையும் ஒரு ஞாபகப்படுத்தும் அதுதான் எனக்கு அது உண்மை கிடையாது எனக்கு அந்த எண்ணம் கிடையாது ஐம்பது நடிச்சிடணும் ஊர் பெருசா ஓடிடணும் அப்படி பார்த்தா சீதக்காதுக்கு மாதிரி ஒரு படத்தை இருபத்தஞ்சு படம் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அந்த படம் வந்து நான் வரது ஆரம்பிதான் வரேன் நான் ஆனா ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸ்டேட்டிவ் அந்த கேரக்டர் கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறது அந்த படம் சொல்ல வருது அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையா வர அறிவோ தெரியாது எங்க வேணா இறங்கும் அந்த படம் சொல்ல வந்து அப்படிப்பட்ட ஒரு படம் இருபத்தஞ்சாவது படமா இருக்கிறதுல நான் பெருமைப்பட்டேன் அது அந்த படத்தை நம்ம நல்ல தயார் பண்ணாரு அது வியாபார ரீதியா பெருசா போகாதுன்னு அவருக்கும் தெரியும் தெரியும் ஆனா நல்ல படம் அது என்டர்டைனிங்கான ஃபிலிம் தான் அது ஆனாலுமே அதை நம்ம நல்ல அது அவருடைய அவருடைய நம்பிக்கை எனக்கு அந்த மாதிரி படம் கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம் சார் மகாராஜான்றது எப்பயுமே வந்து ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க பட் ஆனா நீங்க மகாராஜா ஃபுல்லா பிளட்டாவே இருக்கு

பாரம்பரியத்தி இருக்கான் வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சேன் அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதா நானும் எதுக்கு அந்த கேட் ஓப்பன் ஆகி வச்சிருக்கேன்னா சம்டைம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லப்பா எனக்கு வேண்டாம் எனக்கு இது ஒரு பதினாலு பதினேழு வயசு பொண்ணு எனக்கு பொண்ணாக அடிக்கிற மாதிரி நான் சொல்லி வச்சுக்கோங்க நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன் ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும்போது அதை வந்து இது மாதிரி தான் மேற்கு கேஸ்பஸ் பண்ணேன் அது ஒரு முப்பது வயசு ஆகுதுதான் ஸோ ரொம்ப ஒரு சுதந்திரம் இருக்குல்ல ஒரு ஆக்டரா நான் வந்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்காம இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கா நான் நினைச்சிருக்கேன் அதனால அந்த கேட் என்ன திறந்து வச்சிருக்கேன் விஜய் சேவி சார் ஐம்பது படத்துல வெற்றி தோல்வி நிறைய பாத்திருக்கீங்க நூறு கோடி இருநூறு கோடி ஆயிரம் கோடி வரைக்கும் பாத்திருக்கீங்க அந்த சமயத்துல உங்க மனநிலை எப்படி இருக்கு அந்த வாரம் அதே மாதிரி தோல்வி இருநூறு கோடி ஆயிரம் கோடி எல்லாம் பாக்கவே இல்லை நீங்க வாட்ட சொல்லி நீங்க நினைச்சுக்கிறாங்க உண்மையா அத சொன்ன சொன்னது பா போடாத செக்கு கேடாத காசுலாம் கணக்கு கேட்டீங்கன்னா நிஜமும் ஆச்சரியமா இருக்கும் என்னதான் இருந்தாலும் பணம் எடுக்க வராங்கல்ல நம்புறாங்கல்ல அதை மதிக்கிற வருத்தமாக இருந்தாலும் ஒரு ஒரு படம் எடுக்க நம்பிக்கையில வராங்கிற நம்பிக்கை வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்கு வெற்றி வாங்க அந்த வாரம் மனநிலை எப்படி இருக்கு சில படங்களை எதிர்பார்த்த அளவுக்கு போகல அந்த வாரம் நீங்க காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சுங்க வேற ஒண்ணும் கிடையாது சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிருந்த காரணம் வேற வேற படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் ஒரு படம் பண்றதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க தேவைப்படும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிறோம் அவ்வளவுதான் இருக்கு வழியா நம்ம புரியல சரியா இருந்தாலும் ஏன் இது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும் சரியில இந்த தவறு இப்ப நைன்டி சிக்ஸ் வந்து பெரிய கிட்ட ஆச்சு அன்னைக்கு நைட்ல இருந்து பிரேம் சார் நான் போன் பண்ணேன் எல்லாரும் என்ன பாராட்டினாங்க நான் பதினோரு மணி நான் பேசினேன் சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போனா நீங்க நினைக்கிறீங்க சார் அவரும் ஒரு அஞ்சு இடம் சொன்னார் அது தெரிஞ்சுக்கிறது தான் ஒண்ணு வெற்றி அடைஞ்ச உடனே அது எல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறது இல்லை ஜெனரலா அது நல்லதும் இல்லை வெற்றியும் தோல்வியும் காரணத்தை

இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கு ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை இது ஒன்றா புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் ஆனால் ரொம்ப ஆசை இருக்குது எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும் அது அந்த நாள் அந்த ஃப்ரேமுக்குள்ளே கதை சொல்ல தெரியணும் அந்த அறிவு வரும் சேகரிக்கிறேன் புரியும் போது நான் வந்துடுவேன் அறிவு என்பது ஒரு கர்ப்பத்தை போன்றது என்னைக்கா அவனால் டெலிவரி ஆகணும் அந்த கருத்து சார் சார் ஹலோ ஐயா இந்த ஓ இந்த ஐம்பது படத்தில் இந்த ஓடிடியில் பண்ணிருக்கீங்களே நடுப்புறேன் அதுவும் சேர்ந்துருக்கா

சார் நிறைய அடையில சார் நிறைய அடைஞ்சிட்டா அது முடிச்சு போச்சுனா சார் அது ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்லல சார் இன்னமும் ஒரு ஒரு முறையும் கேமரா மலம் நிற்கும் போது நிறைய கேள்வி நமக்கே இருக்கு சார் அது சில சமயம் நடிச்சு முடிச்சதுக்கு நம்ம டிஜிட்டல் இருக்கிறனால சார் ஃபிலிம் இல்லை சார் அதனால வந்து சில சமயம் வேற ஆங்கிள் அப்ரோச் பண்ணலாம் கேட்கலாம் முடியுது ஒரு பர்ஸ்பெக்ட்ல ஒரு சீன் அப்ரோச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு வேற ஒரு ஆங்கிள் தோணுது அதையும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாமா தோணுது போஸ்ட் வச்சுக்கலாம் மேரி கிருஷ்ணன் சார் நிறைய நிறைய அனுபவம் வந்தது நான் ஸ்ரீராம் சார் நடிக்கும் போது ஒரு ஒரு நாலஞ்சு சீனுக்கு ஒரு ரெண்டு மூணு வேரியேஷன்ஸ் நடிச்சுக்கோங்க ஸ்ரீராம் சார் எப்படின்னா அவர் ரொம்ப ஓப்பனாக இருப்பார் அதனால விஜய் எனக்கு நீங்கள் பண்ணிடுங்க நல்லா இருக்கு அதையும் பண்ணிடுங்க நல்லா இருக்கு நான் எடிட்டிங் டிசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் கிடைக்கும் ஸோ எவ்வளோ கலை என்பது அதான் எவ்வளோ தேன்னாலும் எவ்வளோ தோணாலும் அது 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 அமரும் அது வந்துகிட்டே தான் இருக்கும் குறையாது அதனால அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப அழகு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தண்ணீர் வரையதில் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆர்ட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம் இல்லை என்கரேஜ் பண்ணுவோம் இல்லை அதை வாடுறத சுய வந்து ரசிக்க வைக்கும் நான் நினைக்கிறேன் சார் நீங்கள் நடித்த ஐம்பது படத்தில் தனிப்பட்ட முன்னிலை பிடிச்சிங்கன்னா கடைசி யூஸ் ஆகி எனக்கு ஆல் கட்டலை சூப்பர் டெலிக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரசித்து பண்ண படம் என்ன படம் ரொம்ப கஷ்டப்பட்டு மன ரீதியாக உடல் ரீதியாக பண்ண படம் என்ன படம் நீங்கள் சொன்ன சார் நீங்கள் சொன்ன போ கடைசி விவசாயில்லை சார் ரொம்ப கஷ்டம் சார் அது ஸ்பிரிச்சுவல் வந்து உணர்றது இல்லையா சார் அதுக்கு பெரும் காலம் எடுக்கும் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அது தொடதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அது நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் நான் நினைக்கிறேன் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அப்படியே ஏற்றுக்கிற ஒரு தன்மை வரணும் அது எனக்கு இந்த வாழ்க்கையில் வரல ஆனால் அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது அது ஃபேக்காக பண்ணி கூட ரொம்ப மெனக்கட்டேன் ஓரளவு நான் தொட்டாக நினைக்கிறேன் அது பண்ணும்போது எனக்கு எப்படின்னா அங்கே மக்கள் வந்து என்னை நம்பினாங்க நான் விவூதி இங்கே வச்சுருங்க சுருக்கு வந்து அடிச்சலாம் கையில் ஊதி வந்து கை விதி இந்த அடிச்சல வந்துடும் வரிசை நின்று என்ன வர வேணும்னு கேட்பேன் மழை பெயணும் மழை பெயும் காடு நல்லா இருப்போம் அடுத்து என் புள்ள நல்லா போல் நல்லா படிக்கும் போ அப்படின்னு எல்லாருக்கும் தூதி பூசிருந்தாங்க அது நான் வந்து மனசார தான் நான் செஞ்சேன் அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப ரசித்தேன் எழுதுறது எழுதுகிற மனிதன் கேட்டு எப்படி தெரியாது எழுதுவீங்க அப்படின்னு ஸோ அது ரொம்ப கஷ்டமான சூப்பர் டெய்லியும் சாதாரணமான விஷயம் இல்லை அது ரொம்ப அது குமாராஜான்னு ஒரு அந்த ஒரு மாபெரும் அந்த டைரக்டர் இல்லாட்டி அந்த மாதிரி கதையை வேற யாரும் நம்பி நான் போயிருக்காங்க எனக்கு தெரியாது ஏன்னா அந்த படம் நான் என்ன நம்பி போகவே இல்லை பாலகுமார ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நிறைய படம் இருக்கு அது சில சமயம் உங்களுக்கு படமா தெரியாது சில சீன்ல போய் நிற்கும் போது எம்டி ஆடு ஒரு விட இரவி பண்ணும்போது காத்திட்டு நான் ஒரு சீன் பாவி அடிச்சுக்கொள்ற சீன் ஒன்று இருக்கும் அன்னைக்கு எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை இல்லை ஒண்ணுமே இல்லை ஆனால் நடிக்க வரல அன்றைக்கி நடிக்க வரல நான் சொன்னேன் திருவா நடிக்க என்னன்னு தெரியல வரல தெரியல மைண்டில் ஒன்றுமே இல்லை தெரியவா வீட்டில் சண்டை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை தெரியவா கடன் தோல் இல்லை ஆனால் ஏன் தெரியல தெரியவா மைண்ட் ரொம்ப எம்ட்டியாக இருக்குது நீங்கள் ஒரு நாள் மட்டும் என்னை போட்டுக்கிட்டு எதாவது காப்பாற்றுங்க அன்னைக்கு வேறு சீன் எடுத்தார் அந்த சீன் எல்லாம் நடிக்கும்பொழுது ஸோ இந்த மாதிரி ஒரு படம் இல்லை ஒரு கேரக்டர்னு இல்லை சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கூத்துப்பாட்டில் முதல்ல பூம்பது நீங்கள் நடிகரான உங்களை அப்சர்வ் பண்ணுறது செக் பண்ண பண்ணுவாங்கன்னா எங்கேயுமே அந்த சுட்ச்சு போடுன்னு சொல்லுவாங்க சாதாரணமாக சுவிட்சு போட்டு போயிடும்ல பத்து பேர் முன்னாடி உட்காந்து சுவிச்சு போடும்போது ரொம்ப கான்சியஸ் ஆகிடும் அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது ஸோ நடிப்புங்கிறது எனக்கு அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அழுது நடிக்கிறோம் எல்லாமே அதுக்குள்ள போறோம் அந்த நிலையில உட்காந்து ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரண எடுத்துக்க முடியல இந்த படத்துலேயே இந்த சில காட்சிகள்லாம் இருக்கு அது ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப நீங்க கல் தூக்கி போடுறது பாத்தீங்களா ஒரு கடைசியில் பாத்தீங்களா நீங்க படம் பார்க்கவும் தெரியும் அவ்வளவு அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் அல்ல அவ்வளவு கணக்கு இருக்கு நீங்க கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனை சேர்ந்து வந்துடணும் நான் அதை தொட்டரணும் உங்களுக்கு நான் அதை குடுக்கலன்னா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்ன அதை ஸோ அதனால இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க